இந்திய அரசு தற்போது மேற்கொண்டு வரும் சிறந்த சீர்திருத்த நடவடிக்கைகளால் 2030ல் உலகின் 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும். பன்னாட்டு வணிக ஆராய்ச்சி நிலையம் நடத்திய ஆய்வில் தகவல்கள். கடந்த 2017ஆம் ஆண்டு உலக நாடுகள் நடத்திய ஆய்வு ஒன்றில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2.597 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. எனவே உலக வங்கி வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா 6வது இடத்தை அப்போது வகித்தது. அமெரிக்காவில் உள்ள உலக மக்கள் தொகை ஆய்வு நிறுவனமான திங்க் டேங்க் நிறுவனம் 2019ஆம் ஆண்டு ஆய்வு நடத்தியதில் இந்தியா உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாக முன்னேறியுள்ளது என தெரிவித்தது. ஆனால் கொரோனா சூழல், பன்னாட்டு அளவில் உலக பொருளாதார மந்தம் போன்ற காரணங்களால் கடந்த 2019ஆம் ஆண்டு உலகின் 5வது பெரிய நாடாக மாறிய இந்தியா 6வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இந்நிலையில் பிரிட்டனை சார்ந்த பொருளாதாரம் மற்றும் வணிக ஆராய்ச்சி மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கொரோனா பாதிப்பு காரணமாக இந்தியா 6வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. 2019ல் பிரிட்டன் பின்னடைவை சந்தித்த போதும் அந்நாடு எடுத்த நடவடிக்கை காரணமாக மீண்டும் 5வது இடத்திற்கு வந்தது. பிரிட்டன் எடுத்த நடவடிக்கைகளை விட இந்திய அரசு சமீபத்தில் கொரோனாவை முன்னிட்டு மேற்கொண்டு வரும் பொருளாதார மீட்பு நடவடிக்கைகள் மிகப்பெரியவை. மிக குறுகிய காலத்திலேயே இந்தியா மீண்டும் எழுந்து நிற்பதற்கான அறிகுறிகள் தென்படத் தொடங்கியுள்ளது. என்றாலும் தற்போது நிலவும் சூழல் காரணமாக 2024ஆம் ஆண்டில் இந்தியா மீண்டும் 5வது இடத்திற்கு வரும். 2021இல் இந்திய பொருளாதார வளர்ச்சி 9% 2022இல் 7% அதிகரிக்கும். இந்த வளர்ச்சி விகிதம் மூலம் இந்தியா 2024இல் பிரிட்டனையும், 2027இல் ஜெர்மனியையும், 2030இல் ஜப்பானை முந்தி 3வது பெரிய பொருளாதார நாடாக விளங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் 2028இல் சீனா அமெரிக்காவை முந்தி உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக திகழும் என்றும், டாலர் அடிப்படையில் 2030 வரை ஜப்பான் 3வது பெரிய பொருளாதார நாடாகவும் ஜெர்மனி 5வது பெரிய பொருளாதார நாடாகவும் இருக்கும் என்று பன்னாட்டு பொருளாதார ஆய்வு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.